அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மற்றொரு காணொலியிலே இந்த MED PGDE தெரிவு பரீட்சைக்கான வழிகாட்டல் தொடர்பான கருத்துக்கள் அல்லது விடயங்களை வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கின்றேன். அந்த வகையில் இதுவரை காலமும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உங்களது சப்ஸ்கிரிப்ஷனை கொடுத்து எமது சேனலுக்கு உங்களுடைய ஆதரவினை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப்ஸ் கொடுத்த பின்னர் நீங்கள் இந்த காணொலியை தொடர்ந்து பார்வையிட முடியும். அந்த வகையில் இன்று நாங்கள் MED PGDE தெரிவு பரீட்சைக்கான வழிகாட்டலில் எமது கல்வி சீர்திருத்தம், இலங்கையில் காணப்பட்ட கல்வி சீர்திருத்தத்தில் 1972ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக எமது கண்ணோட்டத்தை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே 1972ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தமானது கல்வியின் புதிய பாதை எனும் பெயரில் முன்வைக்கப்பட்ட கல்வி சீர்திருத்தம். இது வந்து கல்வியின் புதிய பாதை எனும் பெயரில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த சீர்திருத்தம் தோற்றம் பெறுவதற்கான காரணியாக பிரதானமானது 1971ஆம் ஆண்டு இடம்பெற்ற இளைஞருடைய கிளர்ச்சி. அதனை அடிப்படையாக வச்சுக்கொண்டு இந்த கல்வி சீர்திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. பாடசாலைகள் மூன்று கட்டமைப்பாக வகுக்கப்பட்டன. இந்த சீர்திருத்தத்துக்கு அமைவாக ஆரம்ப கல்வி 1 தொடக்கம் 5 வரைக்கும், கனிஷ்ட இடைநிலை கல்வி 6 தொடக்கம் 9 வரைக்கும், சிரேஷ்ட இடைநிலை கல்வி 10 தொடக்கம் 11 வரைக்கும், அதற்கு அடுத்த கட்டமாக இந்த கல்லூரி மட்டம் வந்து வகைப்படுத்தப்பட்டிருந்தது. 1972ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தின்படி தரம் 6இல் இடைநிலை கல்வியை வந்து ஆரம்பிக்கும். அதற்கு முன்னர் 6 வயதிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை ஆரம்ப கல்வியை வந்து தொடர வேணும். 6 வயதில் பிள்ளை பாடசாலைக்கு அனுமதிக்கப்பட்டு 5ஆம் வகுப்பு வரை தனது ஆரம்ப கல்வியை இந்த கல்வி சீர்திருத்தத்துக்கு அமைவாக மேற்கொள்ளும். அந்த வகையில் சமயம், கல்வி மொழி, இரண்டாம் மொழி, கல்வி மொழி என்பது இந்த தாய்மொழியை குறிக்கின்றது. இரண்டாம் மொழி, கணிதம், விஞ்ஞானம், சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள், ஆட்கள் தொழிற்பாடுகள் போன்ற பாடங்கள் வந்து ஆரம்ப கல்வியில வழங்கப்படும். அதே போன்று 1972ஆம் ஆண்டு இந்த பொதுக்கலை திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. இது இந்த சீர்திருத்தத்துக்கு அமைவாக கொண்டு வரப்பட்ட கலைத்திட்ட மாற்றமாக கருதப்படுகின்றது. அது பொது கலைத்திட்டம் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டது. தரம் 6 தொடக்கம் 9ஆம் வகுப்பு வரை தொழில் முன்னிலை பாடம் 1, தொழில் முன்னிலை பாடம் 2 எனும் பாடப்பகுதிகள் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. தொழில் முன்னிலை பாடம் 1, தொழில் முன்னிலை பாடம் 2உடன் மொத்தமாக 6லிருந்து 9ஆம் ஆண்டு வரை 10 பாடங்கள் கற்கப்பட வேண்டும்.
கணிதம், விஞ்ஞானம், சமூக கல்வி ஆகிய புதிய பாடங்கள் இந்த 1972ஆம் ஆண்டு பொது கல்வி திட்டத்தினூடாக அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. தரம் 6லிருந்து 9ஆம் ஆண்டு வரை சமயம், தாய்மொழி, கல்வி மொழி, இரண்டாம் மொழி, கணிதம், விஞ்ஞானம், சமூக கல்வி, அழகியல் கல்வி, சுகாதாரவியலும் உடல்நல கல்வியும், தொழில் முன்னிலை பாடம் 1, தொழில் முன்னிலை பாடம் 2 ஆகிய 10 பாடங்கள் வந்து இந்த தரம் 6லிருந்து 9 வரையிலான பாட விதானத்தில் உள்ளடக்கப்பட்டிருந்தது. தொழில் முன்னிலை பாடம் 1 பொறுத்தவரையில் இது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான கேத்திர கணிதம், பொறிமுறை வரைதல் போன்ற பயிற்சிகள் வந்து இந்த தொழில் முன்னிலை பாடம் ஒன்றினூடாக நிறைவேற்றப்பட்டது. அதே மாதிரி தொழில் முன்னிலை பாடம் 2 பொறுத்தவரையில் பிரதேசத்தில் காணப்படுகிற வளங்களை இனங்கண்டு அதுக்கேற்ற வகையிலான தொழில் முயற்சிகளை மேற்கொள்வதற்கான ஒரு ஏற்பாடுகள் வந்து இந்த தொழில் முன்னிலை பாடம் 2இனூடாக வழங்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி கல்லூரி மட்ட கலைத்திட்டத்தை பொறுத்தவரையிலே அது 3 பகுதிகளை கொண்டிருந்தது. மைய பாடங்கள், விருப்புக்குரிய பாடங்கள், செயற்திட்ட வேலைன்னு சொல்லி 3 பகுதிகளை கொண்டிருந்தது. மைய பாடங்கள் 5 பகுதிகளாகவும் அல்லது 5 பிரிவுகளாகவும், முதல் மொழி அதாவது தாய்மொழி, இரண்டாம் மொழி, அடிப்படை புள்ளி விவரவியல் மற்றும் முகாமைத்துவம் தொடர்பான அடிப்படை கோட்பாடுகள், எமது கலாசார மரபுரிமையும் இலங்கையின் சமூக பொருளாதார சுற்றாடலும், அடிப்படை சமூக விஞ்ஞான கோட்பாடுகள் ஆகிய 5 பிரிவுகளை மைய பாடங்கள் கொண்டிருந்தது. விருப்புக்குரிய பாடங்களை பொறுத்தவரை விஞ்ஞான பாடத்துறை, வணிக மற்றும் மற்ற கல்வி பாடத்துறை, சமூக விஞ்ஞானம், மொழிகள், மானிடவியல் மற்றும் அழகியல் போன்ற பாடத்துறைகள் காணப்பட்டிருந்தது இந்த விருப்புக்குரிய பாடங்கள். இதிலிருந்து மாணவர்கள் வந்து ஒரு துறையிலிருந்து, மாணவர்கள் தேர்ந்தெடுத்த ஒரு துறையிலிருந்து 2 பாடங்கள் கற்கப்பட வேண்டும். அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட சீர்திருத்தங்களும் இதனை ஒத்ததான சில செயற்பாடுகளை உள்ளடக்கினதாக காணப்படுகின்றது 2026ஆம் ஆண்டிலிருந்து. அதே போன்று செயற்திட்ட வேலை, இது பாடசாலை சூழலில் சமூகம் எதிர்நோக்கிற பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்ட செயற்திட்டமாக இது அமைய வேண்டும் அல்லது அறிக்கைப்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த சீர்திருத்தத்தினால் முன்வைக்கப்பட்டிருந்தது. பரீட்சை முறையை பொறுத்தவரையில் இந்த 1972ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தமானது காப்போத சாதாரணதர பரீட்சைக்கு பதிலாக 9ஆம் வகுப்பு இறுதியில வந்து தேசிய பொது கல்வி சான்றிதழ் பரீட்சை, தேசிய பொது கல்வி சான்றிதழ் பரீட்சை நடத்தப்படும் என்று சொல்லி பரீட்சை முறைகள் முன்மொழியப்பட்டிருந்தது. இந்த பரீட்சைக்கு வந்து 2 முறைகள் மட்டுமே தோற்ற முடியும் என்று சொல்லி அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இப்பரீட்சை முதன் முதலாக 1975ஆம் ஆண்டு நடாத்தப்பட்டிருந்தது. அதே மாதிரி 11ஆம் வகுப்புக்கு பின்னர், அதாவது பொதுக்கல்வியின் பின்னர் உயர் தேசிய கல்வி சான்றிதழ், உயர் தேசிய கல்வி சான்றிதழ் பரீட்சை நடாத்தப்படும் தரம் 11க்கு பின்னர். தரம் 10இல் மாணவர்கள் பல்வேறு பாடத்துறைக்குள்ள வகைப்படுத்தப்பட்டு அதில் ஒரு பாடத்துறையில் 4 பாடங்களை கட்டாயம் கல்வி கற்கிற முறை ஒன்று இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனை அடிப்படையாக வைத்துக்கொண்டு 11ஆம் ஆண்டுக்கு பின்னர் உயர் தேசிய கல்வி சான்றிதழ் பரீட்சை முறை வந்து அமுல்படுத்தப்பட்டிருந்தது. 1972ஆம் ஆண்டு சீர்திருத்தத்தை பொறுத்தவரையில் உயர்கல்வித்துறை இது வந்து பல்கலைக்கழகங்கள் வந்து ஒரு வேந்தரின் கீழ் கொண்டு வரப்பட்டது. அதாவது 1972ஆம் ஆண்டு சீர்திருத்தத்துக்கு அமைவாக பல்கலைக்கழகங்கள் வந்து ஒரு வேந்தரின் கீழ் கொண்டு வரப்பட்டிருந்தது. அதே மாதிரி புதிதாக சில உயர்கல்வி நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. ஆயுர்வேத கல்லூரி பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டிருந்தது. அதே மாதிரி இந்த அழகியல் கல்வி வளாகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், மொரட்டுவ பல்கலைக்கழகம், தொழில்நுட்ப கல்லூரிகள் என்ற பாடநெறிகள் என்ற விரிவாக்கம் போன்ற செயற்பாடுகள் இந்த உயர் கல்வித்துறையில் 1972ஆம் ஆண்டு சீர்திருத்தங்கள் தமது பங்களிப்பினை வழங்கியிருந்தது. அதே மாதிரி 1972ஆம் ஆண்டு முதலாம் இலக்க சட்டப்படி அனைத்து பல்கலைக்கழகங்களும் வந்து வளாகங்களாக பெயரிடப்பட்டதும் இந்த சீர்திருத்தத்துக்கு அமைவாக. இதில் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி சேவை நிலையம் ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி சேவை நிலையம் ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி இந்த வெளிவாரி சேவை ஊடாக ஆசிரியர்களுக்கு தபால் மூல பயிற்சி வழங்கப்பட்டது. இது பட்டதாரி ஆசிரியர்களுக்காக இந்த தபால் மூல பயிற்சி வந்து வழங்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி 1975இல் இலங்கை பல்கலைக்கழகத்தில் பேராதனை வித்தியோதய வித்தி அலங்கார கொழும்பு ஆகிய வளாகத்தில் உள்ள கல்வித்துறைகளை இணைத்து கல்வி பீடம் ஒன்று கொழும்பு வளாகத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது. 1972ஆம் ஆண்டு பேராதனை வித்தியோதயா வித்தி அலங்கார கொழும்பு ஆகிய வளாகத்தில் உள்ள கல்வித்துறைகள் இணைத்து கல்வி பீடம் ஒன்று கொழும்பு வளாகத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது. முதல்ல அதே போன்று கல்வி நிர்வாக தொடர்பாக இந்த கல்வி நிர்வாகம் தொடர்பாக வந்து SLES என்ற சேவை வந்து உருவாக்கப்பட்டதும் இந்த கல்வி சீர்திருத்தத்துக்கு அமைவாக. இது வந்து கல்வி நிர்வாக சேவை என பின்னர் வந்து பெயர் மாற்றப்பட்டிருந்தது. இலங்கை கல்வி நிர்வாக சேவை என்று பெயர் மாற்றப்பட்டிருந்தது. முதல் SLES இலங்கை கல்வி சேவை என்று காணப்பட்டது. பின்னர் இலங்கை கல்வி நிர்வாக சேவை என்று 1972ஆம் ஆண்டு சீர்திருத்தத்தில் கல்வி நிர்வாகம் தொடர்பாக இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த சீர்திருத்தத்தில் காணப்பட்ட சில குறைபாடுகளை பொறுத்தவரையில் பாடசாலை காலத்தை 12 வருடங்களிலிருந்து 11 வருடங்களாக குறைத்தமை வந்து இந்த சீர்திருத்தத்தில் காணப்பட்ட ஒரு குறைபாடாக இருந்தது.
முதலாம் தரத்தை வந்து ஆரம்பிக்கிறது வந்து 5லிருந்து 6ஆக அதிகரித்தமை. அதே மாதிரி வந்து இந்த பாடசாலை கல்வின்ற காலம் குறைக்கப்பட்டதால இலங்கை பரீட்சை சான்றிதழ்களை வந்து வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் ஏற்றுக்கொள்ளுமா என்ற ஒரு நிலை வந்து தோற்றம் பெற்றிருந்ததும் ஒரு விமர்சனமாக கருதப்படுகின்றது. அதே மாதிரி தொழில் முன்னிலை பாடத்தை அறிமுகம் செய்தமை வந்து நிலப்பிரபுத்துவவாதத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சி என்று சொல்லி அது தொடர்பான கருத்துக்கள் அல்லது விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது வந்து 1972ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள். இந்த கல்வி சீர்திருத்தங்கள்ல சில விடயங்கள் வந்து பின்னர் 1977ஆம் ஆண்டு மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு அமைவாக நாட்டில் இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து மீண்டும் 77ஆம் ஆண்டிலிருந்து தொழில் முன்னிலை பாடங்களுக்கு பதிலாக தொழில்நுட்ப பாடங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. தரம் ஒன்று முதலாம் தரத்துக்கு மாணவர்களை சேர்த்துக் கொள்ளும் வயது 6லிருந்து 5ஆக குறைக்கப்பட்டிருந்தது. பாடசாலை காலம் வந்து 13 வருடங்களாக நீடிக்கப்பட்டது. இது வந்து 1977ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்துக்கு பின்னர் 72ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்களாக கருதப்படுகின்றது. அதே போன்று இந்த சீர்திருத்தத்தில் உயர்கல்வி பல்கலைக்கழக கல்வியை பொறுத்தவரையில் கிராமப்புற மாணவர்களுக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்குவதற்காக மாவட்ட ரீதியான தரப்படுத்தல் முறை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த பல்கலைக்கழக அனுமதிக்காக இந்த சீர்திருத்தத்துக்கு அமைவாக, அதாவது கிராமப்புற மாணவர்களுக்கு சமமான வாய்ப்புகளை வழங்குவதற்காக மாவட்ட ரீதியான தரப்படுத்தல் முறை ஒன்று முதன் முதலாக பல்கலைக்கழக அனுமதிக்காக அறிமுகப்படுத்தப்பட்டதும் இந்த 1972ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்துக்கு அமைவாக. அதனை விட இந்த கல்வி சீர்திருத்தத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட விஞ்ஞானம், கணிதம் மற்றும் சமூக கல்வி போன்ற பாடங்கள் வந்து ஒருங்கிணைந்த பாடங்களாக கற்பிக்கப்பட்டிருந்தன. அதாவது விஞ்ஞானம், கணிதம் மற்றும் சமூக கல்வி போன்ற பாடங்கள் ஒருங்கிணைந்த பாடங்களாக இந்த கல்வி சீர்திருத்தத்தின் ஊடாக கற்பிக்கப்பட்டிருந்தன. இவ்வளவு விடயங்களும் வந்து 1972ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கியமான விடயங்களாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது நீங்கள் இந்த காணொலியை விரும்பினால் மீண்டும் சப்ஸ்கிரைப் கொடுக்காதவர்கள் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் வந்து உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை எமது சேனலுக்கு கொடுத்து இந்த காணொலியை ஏனையவர்களுக்கும் ஷேர் பண்ணி நமது சேனலை மேம்படுத்துவதற்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களை சந்திப்போம். நன்றி.